ஆ வாண்டா.
ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே ஓடிவிட துன்பமெல்லாம் தன்னாலே. ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே ஓடிவிடும் துன்பமெல்லாம் தன்னாலே.
நீ பாடினிய பாட்டி அப்படி கிடையாது. எங்க அம்மனை பத்தி நான் பாடுறேன் பாரு. மேல் மருவ துலுகாதி சக்தி பத்தி நான் பாடுறேன் அம்மா.
ஆமா.
ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே ஓடிவிடு துன்பமெல்லாம் தன்னாலே. ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே
சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே ஓடிவிடும் துன்பமெல்லாம் தன்னாலே. ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே
ஒன்றாகி புவனமெல்ல படைத்த சக்தி நீயே.
சக்தி நீயே,
ஒன்றாகி புவனமெல்ல படைத்த சக்தி நீயே.
படைத்த சக்தி நீயே,
இரண்டளவே ஈசனோடு இணைந்து நின்ற தாயே. இரண்டளவே ஈசனோடு இணைந்து நின்ற தாயே. மூவுலக மூர்த்திகளை போற்றுகின்ற தாயே.
போற்றுகின்ற தாயே,
மூவுலக மூர்த்திகளை போற்றுகின்ற தாயே.
போற்றுகின்ற தாயே.
மூகாம்பிகைய முத்து மக மாறி அருள்வாயே.
ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே ஓடிவிடும் தன்னாலே.
சிந்தையில நான்கு வேத தந்தவளு நீயே.
தந்தவளு நீயே,
சிந்தையில நான்கு வேத தந்தவளு நீயே.
தந்தவளு நீயே,
அங்க சிறுடனே சம்மந்தக்கு சிறையில் ஞானப்பால் தந்தாயே. சிறுடனே சம்மந்தக்கு ஞானப்பால் தந்தாயே. ஐந்தெழுத்து மந்திரத்தில் அவதரித்த தாயே.
அவதரித்த தாயே,
ஐந்தெழுத்து மந்திரத்தில் அவதரித்த தாயே.
அவதரித்த தாயே.
அந்த ஆறுமுக பார்முறிய வேல் கொடுத்த தாயே.
ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே ஓடிவிடும் துன்பமெல்லாம் தன்னாலே.
ஏழு ஜென்ம நான் எடுத்த போது உன்னை தேடும்.
போது உன்னை தேடும்,
ஏழு ஜென்ம நான் எடுத்த போது உன்னை தேடும்.
அம்மா போது உன்னை தேடும்.
அந்த எட்டு திக்கும் ஈஸ்வரிய ஒன்புகளை பாடும்.
உன் புகழை பாடும்,
எட்டு திக்கோ ஈஸ்வரிய உன் புகழை பாடும்.
உன் புகழை பாடும்.
பொழுதுமார் மதிகிறக உன்னை சுத்தி ஓடும்.
அம்மா உன்னை சுற்றி ஓடும்,
ஓடுகின்ற மதிகிறக உன்னை சுத்தி ஓடும்.
தாய உன்னை சுற்றி ஓடும்.
தூச்சில் இப்பூமியில் யார் அறிய கூடும்.
ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே ஓடிவிடும் துன்பமெல்லாம் தன்னாலே.
ஐந்து ரெண்டு பத்து அவதாரம் தங்கை நீயே.
அவதாரம் தங்கை நீயே,
ஐந்து ரெண்டு பத்து அவதாரம் தங்கை நீயே.
அவதாரம் தங்கை நீயே,
ஒன்னாண்டி வந்த பேர்களுக்கு அருள் கொடுப்பாய் தாயே.
அருள் கொடுப்பாய் தாயே,
ஒன்னாண்டி வந்த பேர்களுக்கு அருள் கொடுப்பாய் தாயே.
எம அருள் கொடுப்பாய் தாயே,
கொஞ்சமில்லை சஞ்சலங்கள் நெஞ்சினிலே தாயே.
என் நெஞ்சினிலே தாயே,
எனக்கு கொஞ்சமில்லை சஞ்சலங்கள் நெஞ்சினிலே தாயே.
அம்மா நெஞ்சினிலே தாயே.
அந்த கொஞ்சம் குப்பத்தக்க ராஜர் துயர்தனையும் தீர.
ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே ஓடிவிடும் துன்பமெல்லாம் தன்னாலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே ஓடிவிடு துன்பமெல்லாம்.
போதுமா?
ஏன் தலையெழுத்து கிடையாது.
என் தலையை நான் ஆளுகிட்ட என்ன சொல்ல போறேன்?
கடவுள் படைச்சது நல்லா தாண்டி அம்மா படைச்சான்.
ஆமா,
ஆமாம்,
நம்ம செஞ்சுக்கிறது திமிருக்கு சாமி ஒண்ணும் செய்யாது, கடவுள் ஒண்ணும் செய்யாது.
அதுல ஒண்ணும் பண்ண முடியாது.
நான் என்ன பண்ணுவேன்
ஒண்ணும் இல்ல.
இப்படி வா, மன தைரியமும் மன தைரியத்தை படுத்தி மூளையை செயல்படுத்தி அறிவோடு எதை எதை எப்படி செய்யணும், எதை எதை எந்த நேரத்துல பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற அறிவோடு இருந்தா எந்த சஞ்சலமும் இல்லடி கண்ணு.
தைரியமா?
இதுதான் இதுதான்
தெரியாம இருந்து என்ன பண்ண போறேன்?
ம்
பார்த்தேன்.
நான் தெரிஞ்சிருந்து என்ன பண்ண போறேன்?
யாருகிட்டம்மா திமிரு யாருகிட்ட பேசிட்டு இருக்க? மான கட்ட
உன் பங்கு ஒன்னாட்டு
வாடிங்க.
உன் வேஷத்தை பார்க்கணும் தூக்கி விட்டேன். தூக்கி விட்டுட்டு கலப்பா இருக்கும், சரி தூங்கணும் கலப்பு.
அதனால
டீ எடுத்தா தானே நாலு குறை கத்துறான். பக்கத்துல இருந்து போது காது கேட்காது.
என் விதிய பாரு, என்னங்கெல்லாம் போய் மாற்றம் பாரு.
ஏய் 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 ஏய், அவங்கெல்லாம் ஒரு தெய்வத்துக்கு சமம். பாப்பா வணக்கம் என்று சொன்னால் வாழ்வுதுறோம். வணங்குகிற பிள்ளைதான் செலுத்துவாங்க. உலகத்தில் என்ன தெரியுமா பெரிது? மரியாதை பெரிது.
என் கோமனை வந்துருச்சு,
இந்த மரியாதையை காசு,
என் கோமனை வந்துருச்சு.
இந்த மரியாதை என்பது கடையில காசு கொடுத்து வாங்குற பொருள் கிடையாது அம்மா.
எல்லாம் மூஞ்சிக்கிறான் இல்ல.
மரியாதையை ஒருத்தருக்கு கொடுத்தா தான் அந்த மரியாதை தானா கிடைக்கும்.
ஆமாம்மா,
அப்பேற்பட்ட மரியாதைய இப்பேற்பட்ட சபையில எனக்கு கொடுத்தபடினால என்னைக்கா தீர்க்கால் விட்டு என்னடி கையை இருக்கு எந்த நேரம் பார்த்தாலும்
ஏம்மா உன்னை கும்பிடுறம்மா.
கும்பிட வந்து சொல்லி இப்படி என்ன அது என்ன அர்த்தம்?
ஏம்மா தீர்க்காயில் பெற்று வாழ்வுன்னு சொல்லும்போது அப்படி வணங்கி நிக்கிறம்மா.
தீர்க்கால் விட்டு சுவே சுமையா தருவாய் வாயடி அம்மா.
அந்த வரமா எனக்கு வேணாம் சாமி, இருக்கிற வரையும் இருந்துட்டு போனா போதும்.
ஏன் சாமி? எல்லாரும் மண்ணிலே பிறந்து மண்ணோடு மண்ணாக அழியக்கூடிய ஜென்மம் இது.
அழியக்கூடிய ஜென்மமா இருந்தாலும் நல்ல இடத்துல பிறந்து நல்லபடியா இருந்தவங்க நல்லா வாழ்வாங்க. நம்ம நாதை போய் பண்ணிவிட்டு லோலு பட்டு போய் உத வாங்கிட்டு கிடக்குறோம். உதப்பட்டு தான் சாகணும் நம்ம வீதி. அந்த ரெண்டு சக்கரத்துக்கும் சிரிப்பு எங்க இருந்து தான் வருமோ?
எட்டே இங்க வா.
மின்னேரத்துல கொண்டுருவா சிரிச்ச சக்கரத்துல போக முடியாதுச்சு.
ஏய் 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 பின்னாடி. ஒரு மனிதனுக்கு சாவுங்கிறது அது தன்னை தேடி வருமா?
ஆமா,
தாதா இது பாரு, தன்னை
தேடி தானா வரணும்.
நம்மளா தேடி போக கூடாது.
அது மதம் கொண்டு போறது.
அதுக்குதான் அன்னைக்கே பாட்டு எழுதி வச்சிருக்கிறோம். நிலைக்கு உலகில் மனிதன் விளையாட்டு பொம்மையடா, வீணாச கயிற்றில் ஆடும் பம்பரம் ஆகும் நிலையடா, விநாச கயிற்றில் ஆடும் பம்பரம் ஆகும் நிலையடா. நிலைக்கு உலகில் மனிதன் விளையாட்டு பொம்மையடா, வீணாச கயிற்றில் ஆடும் பம்பரம் ஆகும் நிலையடா, இது மனிதர் வாழ்வடா. படைச்சிட்டோம்.
உண்மை.
ஆண் பொம்மையாகவும் பெண் பொம்மையாகவும் இரண்டு பொம்மைகளை உற்பத்தி செய்து நம்ம கடவுளை என்ன செஞ்சுட்டா பலூன்ல காத்து விடுற மாதிரி காத்து விட்டு விளையாட விடுறாம.
படைக்க வச்ச கடவுள் திரும்பி எடுத்துக்கிறான். அதுதான் கஷ்டமா இருக்கு.
எட்டியா இப்ப சாவாதவே இந்த உலகத்துல அப்படியே இருக்கணும்னு நினைக்கிறியா?
புத்தி விட்டுட்டு போக போறேன்னு
எதையும் எடுத்துக்கிட்டு போறதும் கிடையாது. ஒரு குழந்தையா பிறக்கும் போது எதையும் என்ன கொண்டுகிட்டு வந்தோம்?
எனக்கு ஊரு வாசவானா, கொல்லக்குடி வானா, சொத்து வானா, ஒன்னே ஒண்ணு விட்டுட்டு போறேன்னு.
ம், என்ன என்னடி?
அதான் மின்னேரத்துல போய் ஒருத்தன் குந்துனான். அதுல இருந்து நம்ம தின்னுட்டு தான் இருக்கிறான். என்னத்தான் தந்துட்டான்
ம் சொல்லு.
நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஏடி சொல்றீ நீ?
ஆடா சட்டியா?
லோல் கட்டிக்கு லோல் கட்டின கேச்சாட்டு இருக்குது.
நான் லோனு பட்ட முண்டை.
அப்படி பிறக்கக்கூடிய நேரத்துல நம்ம எதையும் கொண்டு வந்தது கிடையாது, இறக்கும் போது எதையும் கொண்டு போறது கிடையாது.
யாரு இல்ல.
இருக்கிற வரைக்கும் தான் அந்த சந்தோஷம் எல்லாம்.
ஆமாம்மா.
அதெல்லாம் போகட்டும், பேசலாமா?
பேசு பேசு பேசு.
காமேந்தியாவருக்கு கற்பக விருதுக்கு துக்கம் இத்தாக்கி சபையிலாடி நாளை உட்கார்ந்து.